பெண்கள் மாதவிடாய் காலங்களில் பைனாப்பிள், அதாவது அன்னாச்சி பழத்தை சாப்பிடலாமா இல்லை சாப்பிடக்கூடாதா, இல்லை சாப்பிட்டா வயிறு வலி ஏற்படுமா, அதிக ரத்தப்போக்கு ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை சாப்பிட்றதுனால முன்னாடியே பீரியட்ஸ் வந்துருமா அப்படிங்கிற சில சந்தேகங்களை தான் பார்க்க போகிறோம். பைனாப்பிள், அதாவது அன்னாச்சி பழம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது நிறைய நீர்ச்சத்து இருக்கிற ஒரு பழங்கள்ல இதுவும் ஒன்று. இதுல வந்து விட்டமின் சி சத்து நல்லாவே இருக்கு, மாங்கனீஸ் இருக்கு, புரோமலைன் அப்படிங்கிற ஒரு என்சைம் இருக்கு. விட்டமின் பார்த்தீங்கன்னா B1, B6, B9 இது போன்ற விட்டமின்ஸ்லாம் இருக்கு. பொதுவா மாதவிடாய் காலங்கள்ல பெண்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் ஏற்படும் அப்படின்னா கண்டிப்பா வயிறு வலி ஏற்படும், அது ஒரு மாதிரியான தசைப்பிடிப்பு, அது மாதிரியான சிம்டம்ஸ் கண்டிப்பா ஏற்படும், ரத்தப்போக்கு ஏற்படும், உடல் சோர்வு, மூட் ஸ்விங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மாதிரியான எரிச்சலா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் வரும், ஒரு மாதிரி ப்ரெஷர், மென்டல் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும், வயிறு உப்புசமான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும், சரியா செரிமானம் ஆகாத மாதிரி, இது மாதிரியான சிம்டம்ஸ்லாம் மாதவிடாய் காலங்கள்ல பெண்களுக்கு கண்டிப்பா இருக்கும். சரி, இந்த மாதவிடாய் காலங்கள்ல பெண்கள் அன்னாச்சி பழம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா சாப்பிடலாம். இது சாப்பிடறதுனால அவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு, என்னன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.